ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, ஹீரோ ஹீரோயின் மேலே நிறையவே கோவமாக இருக்கான். அதுக்கப்புறம் ஹீரோயின் என்னை நம்பலையான்னு சொல்லிட்டு அவள் கோச்சிட்டு போயிட்டா. இப்போ ஹீரோயின் தான் ஹீரோ மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத வாங்க நம்ம இப்போ பார்ப்போம். ஸ்டடி ரூமில் இருந்த கசன் எல்லாத்தையும் ஓட்டு கேட்டுட்டு இருந்தாம்ல, அவன் ஹீரோட்ட வந்து ஹீரோயின் அந்த மாதிரி பொண்ணுலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே ஹீரோ சொல்கிறான், எனக்கும் தெரியும், ஆனால் வந்து எனக்கு கொஞ்சம் பொறாமை, அதனால தான் இப்படி அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே கசனும் சரி எனக்கு மீட்டிங்கு டைம் ஆகிட்டு நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் ஹீரோ வந்து மிஸ்டர் சங்கன் அனுப்புன ஸ்கார்ஃபை வந்து கசன் மேலே தூக்கி வீசிட்டு கதவை சாத்திடுறான். அந்த சைடு ஹீரோயின் திறந்து அந்த ஸ்கார்ஃபை வாங்கிட்டு போயிடுறாங்க. ஹீரோயினுக்கு ரொம்பவே கோவமானதுனால அவங்க வந்து இன்றைக்கி லீவில் கேட்டு வச்சுருப்பாங்க. உடனே மிஸ்டர் சங்கனுக்கு இல்லை நான் இன்றைக்கி வந்துடுறேன்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்க. இந்த சைடு ஹீரோ என்ன தான் வந்து ஹீரோயின் மேலே கோவமாக இருந்தாலும் ஹீரோயினோட சூப்பை நல்லா ரசிச்சே குடிக்கான். மிஸ்டர் சங்கன் வந்து ஹீரோயினுக்கு மதியம் லஞ்சு கொடுக்காரு. உடனே ஹீரோயின் கிளைண்ட்லாம் வருவாங்களான்னு சொல்லி கேட்காங்க. இல்லை நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட சொல்கிறான். சாப்பிட்டுட்டு இருக்கையில் ஹீரோயின் செல்ல செல்ல பார்க்காங்க. உடனே மிஸ்டர் சங்கன் நீங்கள் யார்ட்டையாவது வந்து காலை எதிர்பார்க்கிங்களா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. ஹீரோயினும் இல்லைன்னு சொல்லி போய் சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. அப்போ வந்து ஹீரோ கூப்பிட்றான். ஹீரோயின் வந்து ஹீரோ மேலே கோவமாலாம் இருக்காங்க. எப்படி எடுப்பாங்க, கட் பண்ணி விட்டுறாங்க. ஹீரோயின் வந்து கேஸை பற்றி பேசுகிறாங்க. அதுக்கு மிஸ்டர் சங்கன் இப்போ சாப்பிடுங்க அதுக்கப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஹீரோயின் வந்து கேஸை பற்றி ரிசர்ச் பண்ணி நிறைய டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ நிறைய ஃபைல்ஸ் கீழெல்லாம் கிடக்கு. அந்த ஃபைல்ஸ்லாம் யாரோ எடுக்காங்க. யாருடான்னு பார்த்தா அது நம்ம பிங்கி. ஹீரோயினை பிங்கியை பார்த்து என்னாச்சு நீ என்ன இங்கே வந்திருக்க அப்படின்ன உடனே நான் டேட்டிங்க்கெலாம் வரலப்பா, நான் வந்து ஒர்க் பண்ண தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி உனக்காண்டி தான் வந்திருக்கேன், உனக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஃபைலெல்லாம் கொடுப்பா, முக்கியமாக மிஸ்டர் சங்கன் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுனால தான் நான் அவருக்காண்டி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஹீரோயினும் கொடுத்துட்டு ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறா. ஹீரோயின் வந்து ஹீரோ கால் பண்ணதை அட்டன் பண்ணாதனால ஹீரோ மெசேஜும் அனுப்பாமல் இருக்கான். உடனே ஹீரோயின் சொல்கிறாங்க, கால் அட்டன் பண்ணாதனால மெசேஜ் கூட பண்ண மாட்டேங்கிறியா, சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டு வேனுக்குன்னே இவங்க வந்து ஹீரோக்கு மட்டும் சாப்பாடெல்லாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டு நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. ஹீரோ சும்மா இருப்பானா, உடனே அவன் நாயை ஃபோட்டோ எடுத்துகிட்டு நானும் என்னோடய நாயை வந்து ஃப்ரீ டைமாக என்ஜாய் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறான். ஹீரோயின் பஸ்ஸில் போயிட்டுருக்காங்க. சும்மா இருப்பாங்களா, சரி ஒரு ஹார்ட் வந்து உடஞ்ச மாதிரி ஒரு பிக்சர் எடுத்து போட்டு விட்டுறாங்க. தெரியாமல் குரூப்பில் போட்டு விட்டுறாங்க. உடனே கசின் தான் ஃபோன் பண்ணி சொல்கிறான், நீ வந்து குரூப்பில் போட்டு விட்டுட்ட, உங்கள் அம்மா எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி என்னதுன்னு அவள் போட்டு விட்ருக்கா அப்படின்னு சொல்லி கேட்காங்க அப்படின்னு. என்னது நான் குரூப்லேயே போட்டு விட்டேன்னு சொல்லி ஹீரோயின் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஹீரோவும் பார்த்துறான். ஹீரோவுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. சரி கண்டிப்பாக நான் வந்து அவள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவன் நாயிட்ட சொல்கிறான். அடுத்த நாள் ஹீரோ வந்து மதியம் லஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கையில் கசன் வந்து ஹீரோ கூட உட்காந்து பேசுகிறான். என்னாச்சு இன்னும் நீங்களும் என்னோடய கசனும் சேரலையா அப்படின்னு சொல்லி கேட்கான்.
ஹீரோவும் ஆமான்னு சொல்லி சொல்கிறான். சரி அப்படின்னா நான் உங்களுக்கு ஐடியா சொல்லட்டா, இந்த நர்ஸுக்கெலாம் நான் வந்து நைட்டானால் வந்து கோஸ்ட் ஸ்டோரிஸ் பேய் கதையாக சொல்லி சொல்லி அவங்களெல்லாம் கதை இது பயமுறுத்துவேன். அதுக்கப்புறம் வந்து ஈஸியாக அவங்க நம்பிடுவாங்க. அதே மாதிரி நீங்களும் என்னோடய கசினை வந்து பயமுறுத்த வேண்டியதானே, பயமுறுத்தினா அவள் அவங்க கூட திரும்பி சேர்ந்துருவா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஹீரோ சொல்கிறான், உன் கசின்லாம் வந்து பேய் கதையெல்லாம் நம்புறவளா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆமாம் இல்லை, அவன் நம்ப மாட்டாளே அப்படின்னு சொல்லி இவனும் சொல்லிக்கிறான். அதுக்கப்புறம் கசின் சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி போகிறான். ஆனால் ஹீரோ விடலை. உனக்கு எக்ஸாம் வருதில்ல, உனக்கு நான் வேணால் கீ பாயிண்ட்ஸ் சொல்லவா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கான். உடனே கசினோ சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஹீரோ சும்மாவா சொல்லியிருப்பான். சரி நீ இப்போ உன் கசனுக்கு கால் பண்ணி நம்ம பேசுவோம், அதுக்கப்புறம் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதை நம்பிட்டு கசினும் வந்து ஹீரோயினுக்கு கால் பண்ணுறான். எனக்கு நாளைக்கு பர்த்டே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு ஹீரோயின் இல்லை நான் ரொம்ப பிஸியாலாம் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் ஹீரோயின் கண்டுபிடிச்சிடான், உன் பர்த்டே அடுத்த வாரம் தானே, நீ என்ன இப்போமே சொல்கிற அப்படின்ன உடனே ஹீரோ பேப்பரில் கடகடன்னு எக்ஸாம்னு எழுதுறான். உடனே ஆமாம் ஆமாம் எக்ஸாம் இருக்குல்ல, அதனால தான் நான் இப்போவே கொண்டாடுறேன்னு சொல்லி சொல்கிறான். உடனே ஹீரோயின் சொல்கிறாங்க, சரி நீ என்னன்னாலும் சாப்பிடு, என்னோடய ட்ரீட்டுன்னு சொல்லிடுறாங்க. கசனும் நாளைக்கு லஞ்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே ஹீரோயின் வைக்கிட்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் கசின் வந்து சும்மா இருக்கான். உடனே ஹீரோயின் கண்டுபிடிச்சிறாங்க, என்னாச்சு உன் பாஸ் உன் பக்கத்தில் இருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இல்லையே எது கேட்குறேன் அப்படின்ன உடனே உன் பாஸால் தான் உன் பர்த்டே ஒரு வேளை முன்னாடி வந்துட்டோன்னு சொல்லி நான் நினச்சேன்னு சொல்லி ஹீரோயின் கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறா. உடனே கசனும் ஏன் எனக்கு தெரியாத, நான் என்னால் தான் பர்த்டே முன்னாடி வந்துச்சு, ஏன் ஒரு நாளை நான் செலக்ட் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்கிறத கேட்டோன்னே ஹீரோயின் நம்பிட்டு சரிப்பா வச்சிடுறேன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. கசினும் ஆர்வமாக ஹீரோட்ட சரி கீ பாயிண்ட்ஸை சொல்லுங்க பாஸ் அப்படின்னு சொல்லி கேட்கான். எதுக்கு உன்னால் பீப்புளெலாம் வந்து உடம்பு சரியில்லாமல் போகணுமா, ஃபுல்லாத்தையும் படி, அப்போ தான் நீ வந்து ஒரு நல்ல டாக்டர் ஆவப்பா அப்படின்னு சொல்லிடுறான். உடனே கசினுக்கு கோவம் வந்துட்டு ஹீரோவை வந்து திட்டு திட்டுன்னு திட்டுறான். ஹீரோ சும்மா விடுவானா, இப்போ நீ வாயை மூடல அப்படின்னா நான் உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே கசின் பேசாட்டிருக்கான். ஹீரோயினும் கசினுக்கு கிஃப்ட்லாம் வாங்கிட்டு கசினை பார்க்க வர்றாங்க. இது என்ன பெரிய பிளேஸாக இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தானே அப்படின்னு சொல்லி கேட்காங்க. உடனே கசினும் நிறைய இன்டர்ன்ஸு என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே ஹீரோயின் அப்போ உனக்கு வந்து காசு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. நீ தானே ட்ரீட் வைக்கிறேன்னு சொன்ன அப்படின்னு சொல்லி கசின் சொல்கிறான். உடனே ஹீரோயின் சரி சரி உன் பேட்டை யாருனாலும் கூப்பிடு நான் ட்ரீட் வைக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ என் பாஸை கூப்பிடலாமா அப்படின்னு கசின் கேட்கான். யாருனாலும் வரட்டும், எனக்கு அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்லிடுறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டாலும் ஒன்றுமே ஆக போகிறதில்ல, ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சேரவே போகிறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கையில ஹீரோ வந்து சொல்கிறான்.
கசனை பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வெளில நிற்காங்க, போய் கூட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். கசன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ஹீரோ வாங்க மிஸ்டர் வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை மிஸ்ஸஸ் வேணுன்னு சொல்கிறாங்க. உடனே ஹீரோயின் சொல்கிறாங்க, நான் வந்து யாரும் மிஸ்ஸஸ் ஒன் வேன்லாம் கிடையாது, என்னை எல்லோரும் காங்குறங்கன்னே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. எல்லோரும் வந்து உட்காராங்க. அப்போ வந்து ஹீரோயின் வேணுக்குன்னே ஹீரோ பக்கத்தில் உட்காந்துடக்கூடாதுன்னு கசன் நீ வந்து என் பக்கத்தில் உட்கார அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஹீரோ பாவம் இப்போ கசின் பக்கத்தில் போய் உட்காந்துருக்கான். ஹீரோயின் வந்து ஹேசல் நட் கேக் வாங்கிட்டு வந்திருக்காங்க. உடனே கசின் வந்து அதை பார்த்துட்டு அந்த ஹேசல் நட் கேக் வந்து ஹீரோக்கு பிடிக்கும் தானே நீ வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே ஹீரோயின் என்னது அப்படின்னு சொல்லி கேட்காங்க. இல்லை இல்லை என்னோடய ஃபேவரேட், அதனால தான் நீ வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி மாற்றிடுறான். கசின் வந்து மெனு கார்டை பார்த்து ஹீரோயினுக்கு பிடிச்சது இது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே ஹீரோ அதை பிடுங்கிட்டு இதை வந்து 10 கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். கசின் சொல்கிறான், இது ஒன்றே போதுமே அப்படின்ன உடனே ஹீரோ சொல்கிறான், நிறைய சாப்பிட்டாதான் வந்து அவளுக்கு வந்து கண்ணு நல்லா தெரிஞ்சு யாரை நம்பணும் அப்படின்னு சொல்லி தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஹீரோயின் கோவம் வருது, யாருக்கு ஹார்ட்டே இல்லையோ அவங்கெல்லாம் பேசுகிறாங்க, அவங்க தான் நிறைய சாப்பிட்ணுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஹீரோயினுக்கு வந்து மிஸ்டர் சங்கன் கால் பண்ண இந்தா வந்துடுறேன் மிஸ்டர் சங்கன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி கசின்ட்ட வந்து அவங்களோட கார்டை கொடுத்துட்டு போகிறாங்க. கசின் வந்து ஹீரோயினை கூப்பிட்றான். ஹீரோயின் கசினை மதிக்காமலே போயிடுறாங்க. கசின் ஹீரோவை பார்த்து கேட்கா, நான் போய் அவளை கூப்பிட்டு வரட்டான்ன உடனே ஹீரோ சொல்கிறான், சரி இல்லை வேண்டாம் நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்றான். ஹீரோவுக்கு ஹீரோயினை பிரிஞ்சு இருக்க முடியல. உடனே ஹீரோயின் வீட்டை போய் தட்டுறான். ஹீரோயின் உள்ளே இல்லை போல். உடனே ஹீரோயின் இல்லைன்னு உடனே கசினுக்கு ஃபோன் பண்ணி ஹீரோயின் எங்கே இருக்கா சொல்லி கேட்டு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். கசினும் வந்து ஹீரோயினும் ஜெனியும் வந்து சேர்ந்து ஹோட்டல் ரூம் போட்டு தங்கியிருக்காங்க, மற்ற யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் ஃப்ரீயாக இருக்கணுங்கிறதுக்காண்டி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஹீரோவால் ஹீரோயின் எங்கே இருக்கா என்ன செய்கிறான்னு சொல்லி தெரியாமல் இருக்க முடியாதுங்கிறதுனால உடனே கால் பண்ணுறான். அப்போ ஜெனி வந்து ஹீரோயின்கிட்ட பேசிகிட்டு இருக்கான். எப்போ பார்த்தாலும் நீ என்ன ஒரே வேலை செஞ்சுட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கா. உடனே ஹீரோயினும் நான் முடிக்க போகிறேன், அதுக்கப்புறம் நான் உனக்கு மசாஜ் பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லி தேத்துறா ஜெனியை. ஹீரோ வந்து விவரமாக ஹீரோயின் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஜெனிக்கு ஃபோன் பண்ணி நான் தான் ஹீரோ பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது நீயா, நீ எதுக்கு என்கிட்ட கூப்பிட்ருக்க அப்படின்னு சொல்லி ஜெனி கேட்கா. ஹீரோயின் என்ன செய்கிறான் அப்படின்னோடனே ஹீரோயின் வந்து ஆக்ஷன் பண்ணி காமிக்காங்க, நான் குளிச்சிட்ருக்கேன்னு சொல்லு சொல்லுன்னொடனே ஜெனியும் வேறு வழி இல்லாமல் ஹீரோயின் குளிச்சிட்ருக்கா அப்படின்னு சொன்னதை கேட்ட ஹீரோவும் அப்படியா சரி நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுறேன். உடனடியாக ஹீரோயினும் ஃபோனை வாங்கி உனக்கு இப்போ என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்காங்க. இல்லை இன்றைக்கி நீ காலையில் ரொம்பவே சீக்கிரமாக வேகமாக கிளம்பி போனியே என்னதுனால அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கா. உடனே ஹீரோயின் சொல்கிறாங்க, நான் வந்து ஒரு கேஸை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காண்டி தான் காலையிலே போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஹீரோ சொல்கிறான், அப்போ எல்லாமே கரெக்டாக தானே இருக்குது, சரி இப்போ நீ தூங்கு, நீ வந்ததுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க.
ஜெனி வந்து ஹீரோயின் ஃபோனில் பேசுகிறத வச்சே கண்டுபிடிச்சிட்டாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கா. அப்போ வந்து ஹீரோவோட நாய் வந்து வாயில் எதையோ கவ்வி எடுத்துகிட்டு வந்து போடுது. என்னதுன்னு பார்த்தா ஹீரோயினோட ரப்பர் பேண்ட். உடனே ஹீரோ சொல்கிறான், இதை போட்டுக்கிற அவள் தான் இங்கே இல்லை, நீயாவது போட்டுக்கோன்னு சொல்லி அதுக்கு போட்டு விட்டு அனுப்புகிறான். இந்த சைடு ஹீரோயின் நடந்த விஷயத்தெல்லாம் ஜெனிட்ட சொன்ன உடனே ஜெனி சொல்கிறாங்க, ஒரு வேளை அவனுக்கு ஜெலஸாக இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, அப்படியா அப்படிலாம் கிடையாது, அவன் வந்து என்னை பற்றி கேர் பண்ணவே மாட்டேங்கான், அவனுக்குள்ள ஸ்டேட்டஸில் ஃபுல்லாகவே வந்து அவனுக்குள்ள வேலையை பற்றி மட்டுமே வச்சுருக்கான், என்னை பற்றி ஒன்று கூட வைக்கல பாரு அப்படின்னு சொல்லி காமிக்கா. அதை பார்த்துட்ருக்க ஜெனியும் இந்த ஃபேப்ரிக் ஸ்டார்ட் இருக்குல்ல அதோட மீனிங் என்ன தெரியுமா, நான் வந்து அவளை மிஸ் பண்ணலை மிஸ் பண்ணலைன்னு தான் சொல்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம், அவன் கன்ஃபார்மாக உன்னை மிஸ் பண்ணுறான். அதை கேட்ட ஹீரோயினும் என்னையும் மிஸ்டர் சங்கனையும் வந்து அவன் தப்பாக புரிஞ்சுக்கிட்டான், ஆனால் நான் அதை பற்றி அவன்கிட்ட சொல்கிறேன், கேட்குற மனநிலையில் அவன் இல்லை, ரொம்பவே குழந்தைத்தனமாக இருக்கான், அதனால தான் நான் அவன்கிட்ட பேசுகிறத நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்கிறத கேட்ட ஜெனி சிரிச்சிட்ருக்கா. சிரிச்சிட்டே ஜெனி சொல்கிறா, என்னை கேட்டால் நீங்கள் ரெண்டு பேருமே சைல்டிஷாக தான் இருக்கீங்க, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் இது எல்லாமே வரத்தான் செய்யும், இப்போ கண்டிப்பாக ஹீரோ உனக்கு தேவைப்படுவானே கம்ஃபர்ட் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கா. ஹீரோயின் உடனே இல்லையே எனக்கு தேவையே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறத கேட்ட ஜெனியும், ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணுக்கு ஸ்கார்ஃப் கொடுக்கான் அப்படின்னா வந்து இந்த ஸ்கார்ஃப் மாதிரியே உன்னோட வாழ்க்கையில் இனிமேல் நான் இருப்பேன் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஜெனி வந்து ஹீரோயின் ஹக் பண்ணிவிட்டு இந்த ஸ்கார்ஃப் மாதிரி உன்னோட வாழ்க்கையில் நான் இனிமேல் இருப்பேன்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஜெனி வந்து ஹீரோயினுக்கு ஒரு ஐடியா கொடுக்கா. உன்னோட பாஸ் மிஸ்டர் சங்கன்ட்டு நீ வந்து சொல்லி தெளிவாக புரிய வச்சிரு, உனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிறத அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லி ஹீரோயினும் சொல்லிடுறா. ஹீரோயின் ஆஃபீஸில் உட்காந்து யோசிச்சுட்ருக்காங்க ஹீரோவை பற்றி தான். அப்போ பிங்கி வந்து என்னாச்சு, நீ யாரை பற்றி உன் பாய் ஃப்ரெண்டை பற்றி தானே யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே அப்படிலாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறத கேட்டு நீ ஏன்பா இப்படி மறைக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஹீரோயின் அப்படிலாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி மழுப்புறா. ஆனால் வந்து நாங்கள் தான் பார்த்துட்டோமே, நீ வந்து நேற்றுக்கு போட்ட போஸ்ட்டை பார்த்தே உன்னை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், சரி என்னாச்சு பிரேக்கப் ஆகிட்டா, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு வந்து பிரேக்கப் ஆகிட்டா நீ திரும்பி பேச்சப்பாக நிறைய டிப்ஸ் நான் சொல்கிறேன், எப்படியாவது பேச்சப் ஆகிருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஏன்னா அப்போ தானே அவளுக்கு ரூட் கிளியர் ஆகும். ஹீரோயின் அப்போ என்ன உனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கா அப்படின்னோடனே அப்படிலாம் இல்லை, எனக்கு ஒரு ஆளை பிடிச்சிட்டா அப்படின்னா கம்ப்ளீட்டாக அவன் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையிலே மிஸ்டர் சங்கனை பார்த்துட்டாங்க. மிஸ்டர் சங்கன் வந்தவுடனே பிங்கி சிரிச்சுக்கிட்டே மிஸ்டர் சங்கன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஆனால் அவன் கண்டுக்கிறாமல் போயிடுறான். அப்புறம் பிங்கி வந்து மிஸ்டர் சங்கன் தான் போய் ஃபைல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன், ஹீரோயின்க்கு ஆண்டி தான் நான் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கேன், இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவனும் செக் பண்ணுறான். சூப்பராக டீட்டெயிலாக இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் நின்றுட்டே இருக்கா. வேறு ஏதாவது நீ என்கிட்ட சொல்ல போறியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஆமாம் ஆமாம் நான் வந்து இன்னும் சிங்கிளாக தான் இருக்கேன், ஆனால் ஹீரோயின் அப்படி இல்லை, அவளுக்கு பாய் ஃப்ரெண்ட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி வேனுக்குன்னே மிஸ்டர் சங்கனுக்கு தெரியணும்னு சொல்லிட்டு போட்டு விட்றா. உடனே வந்து மிஸ்டர் சங்கன் என்னது அவளுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்காரு. உடனே பிங்கி ஆமாம் ஆமாம் உங்களுக்கு தெரியாதா, ஹாஸ்பிட்டலில் அன்னைக்கு கூட நம்ம பார்த்தோமே அவர் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஹீரோவை பற்றி தான். ஆ சரி இப்போ நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே பிங்கி எப்பாடி நம்ம வந்த வேலை முடிஞ்சிட்டுன்ட்டு போகிறா. பாவம் மிஸ்டர் சங்கனோட லவ் தான் ஊற்றிக்கிச்சு. அடுத்த நாள் காலையில் ஹீரோயின் நைஸாக ஹீரோ வீட்டுக்கு வெளியில் அந்த டோரில் காதை வச்சு ஹீரோ உள்ளே இருக்கானா அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கா. அப்போ பார்த்து யாரை வரா யாருன்னு பார்த்தா நம்ம ராமு. உடனே ஹீரோயின் என்னாச்சு நீ இங்கே இருக்க அவனங்க அப்படின்னு சொல்லி கேட்கா. அவன் சர்ஜரி பண்ணையில் அவனுக்கு ஏதோ ஒரு நோய் வந்து பாதிப்படைஞ்சிட்டு அதனால் வந்து அவனை குவாரண்டைன் பண்ணியிருக்காங்க, தனியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்ன உடனே ஹீரோயின் என்னது தனியாவா, ஏதாவது சீரியஸாக இருக்கா அப்படின்ன உடனே இல்லை அது எனக்கு இன்னும் தெரியலை, ஆனால் வந்து அவன் வந்து அவனோட நாயை பார்த்துக்கிற சொன்னான், அதனால தான் நான் அவன் நாயை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ராம் சொல்கிறான். உடனே ஹீரோயினுக்கு வருத்தமாயிருது, ஐயோ ஹீரோக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டே நாயை கொஞ்சிக்கிட்டு இருக்கா. உடனே வந்து ராம் அதான் வந்து சான்ஸுன்ட்டு நீ இன்றைக்கி நைட்டு ஃப்ரீயாக இருப்பியா, இந்த நாய் நீ நைட்டு பார்த்துக்கிருவியா, எனக்கு ஒரு வேலை இருக்குது, என்னோடய ஃப்ரெண்டோட மேரேஜு, காலேஜ் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, நான் கண்டிப்பாக போகணுன்னு நினைக்கேன் அப்படின்ன உடனே ஹீரோயின் சரி சரி நான் பார்த்துக்கிறேன் நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறா. அப்புறம் வந்து ராமுக்கு மனசு இல்லாமல் சரி ஜெனி என்னாச்சு ரெஸ்டாரண்ட்லேயே காணோமே, அவள் நல்லா தானே இருக்கான் அப்படின்னு சொல்லி கவலையாக தான் கேட்கான். உடனே வந்து ஹீரோயின் சொல்லியிருக்காங்க அவள் நல்லா தான் இருக்கா, அவள் வந்து அவள் ஃப்ரெண்டோட ஹோட்டலில் அவுட்டோர் இந்த வெளியில் நடக்கிற பார்ட்டிஸில் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. பிக்யூ தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னோடனே சரி நீ அவளை பார்க்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராம் கிளம்பிடுறான். ஹீரோயினும் ஹீரோ வீட்டில் எல்லா திங்ஸையும் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்போ வந்து ஒரு பேப்பரை பார்த்துட்றா. என்னன்னு பார்த்தா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஆலமரத்துக்கு முன்னாடி ஹீரோயின் நின்று இருப்பா தெரியுமா, அதை வந்து ஹீரோ வரைஞ்சி வச்சுருக்கான். அதை பார்த்த உடனே ஹீரோயின் வந்து கசினுக்கு ஃபோன் பண்ணி உன் பாஸ்க்கு என்னாச்சு இப்போ எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவனுக்கு ஏதோ ஒரு குரோனிக் வைரஸ்ன்னு சொல்லி ஒரு வைரஸ் அட்டாக் ஆகிட்டு அதனால் அவன் இன்ஜெக்ஷன் போட்டால் அது என்னாச்சு அப்படின்னா வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு அதனால் ஹீரோவை தனிமைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஏன் அவன் நல்லா தானே செய்வான், எதனால அவனுக்கு அட்டாக் ஆகிட்டு அப்படின்னு சொன்ன உடனே இல்லை அவன் ரொம்ப 10 மணி நேரம் தொடர்ந்து சர்ஜரி பண்ணிகிட்டு இருந்தான், அவனுக்கு முடியலை, அதனால் அது லைட்டாக கையசைஞ்சு கட் ஆனதுனால அந்த வைரஸ் உள்ளே போயிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஹீரோயினும் வருத்தமாக கேட்டுட்ருக்கையில் இன்னொரு பிட்டை கசின் போடுறான். அவர் வேற பாவம் கவலையாக இருந்தார் என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே ஹீரோயின் வச்சிடுறாங்க ஃபோனை. இந்த சைடு ராமோட பாட்டியை தான் காமிக்காங்க.
ஆனால் அந்த பார்ட்டியில் தான் ஜெனி வந்து பார்பிக்யூ சேல் பண்ணிகிட்ருக்கா. அப்போ தான் ஜெனியோட ஃப்ரெண்டு வரா, நீ ரொம்பவே எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்க, தேங்க்யூப்பா அப்படின்னு சொன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே சரி அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி ஜெனி கேட்க, அங்கே வந்து பார்ட்டி நடக்கு, பேச்சுலர் பார்ட்டி அப்படின்னு சொன்னால் சரி சரி அப்படின்னு சொல்லிடுறா. அந்த சைடு ஒருத்தன் பின் ஷேப்பை பார்த்து இது ராம் மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இவன் ஏன் இங்கே வந்தான்னு சொல்லி ஒளிஞ்சிக்கிறா. பார்க்க அவன் திரும்பினதை பார்த்த உடனே ஜெனியும் ஆர்வமாக பார்த்தா அவன் கிடையாது. நான் சீ நான் நினச்சேன் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பின்னாடி திரும்பையில ராம் தான் ராம் மேலே இடிச்சிட்டு, ஆனால் அவன் வந்து ஃபேஸை பார்க்கல, ஐயோ சாரி சாரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ வந்து ராம் வந்து நான் தான், நீ என்ன அவாய்ட் பண்ணிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கான். ஜெனியும் அப்படிலாம் இல்லையே, நான் அன்னைக்கு நடந்தது அன்னைக்கே மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த உடனே ராமோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவனை கூப்பிட்டு போயிடுறாங்க. ராம்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ராம் ஜெனியை தான் பார்க்க, ஜெனி ராமை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க, இன்றைக்கி தான்ப்பா என்னோடய லாஸ்ட்டு பேச்சுலர் பார்ட்டி, இதுக்கப்புறம் எனக்கு சுதந்திரமே கிடைக்காது அப்படின்னு சொல்லி அவன் வந்து கலாய்ச்சிட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் வந்து ராமை பற்றி தான் பேசுகிறாங்க. நம்மலாம் அந்த காலேஜ் படிக்கல சிங்கிளாக தான் இருந்தோம், யாருமே கிடைக்கல. ஆனால் இவனுக்கு அப்படியா ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கிடச்சா அவளோட செட்டிலே ஆனான். இப்போ என்னாச்சுன்னு பாரு, லாஸ்ட்டில் ரெண்டு பேருக்கும் பிரேக்கப்பே ஆகிருக்கு. எப்படி உனக்கு பிரேக்கப் ஆச்சு? ஆமாம் அவள் திரும்பி இங்கே வந்திருக்கதா கேள்விப்பட்டோமே அப்படின்ன உடனே அப்படியா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான். ஆனால் அவள் வந்த உடனே உன்னை தான் தேடிட்டு இருந்ததா கேள்விப்பட்டோமே அப்படின்னு சொல்லி ராம கிண்டல் அடிக்காங்க. உடனே அவன் அப்படியா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுறான். அப்போ ஃப்ரெண்ட்ஸ்லாம் பாரு ஜியாங் வந்துட்டா ஜியாங் வந்துட்டான்னு சொல்லி அவளையும் கூப்பிட்டுச்சு பேசுகிறாங்க. ஜியாங் வந்ததை பார்த்துட்டு ராம் வந்து வேறு வேறு சைடு போகிறான். உடனே ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சு நீ எங்கே போகிற, நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் ராமை வந்து கம்பல் பண்ணுறாங்க. அதனால ராம் வேறு வழி இல்லாமல் இருக்கான். அப்போ வந்து ஜியாங் வந்து இவளும் சேர்ந்து சியர்ஸ் சொல்கிறா. அப்போ வந்து ஜெனி கையில் சுட்டுக்கிறா. இதை பார்த்துட்டு உடனே ராம் பதறான். அதை பார்த்து ஜியாங் இவன் எங்கே பார்க்கான் அப்படின்னு சொல்லி பார்க்குறான். ஜியாங் வந்து ஜெனியை பார்த்துட்டா. உடனே எல்லோரும் நம்ம வந்து பழைய பேண்ட்லாம் வச்சுருந்தோமே அதெல்லாம் நீங்கள் மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி ராம்கிட்ட கேட்டுட்ருக்கான். ராம் அப்படியா அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். உடனே வந்து ஜியாங் விட்ற மாதிரி இல்லை, நம்ம வந்து நான் பாடுறேன், நீ வந்து கிட்டாரை வந்து ப்ளே பண்ணு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கான்சர்ட் மாதிரி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஜியாங் சொல்கிறான். உடனே ராம் இல்லை வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ்லாம் விடுவானுங்களா, இல்லை இல்லை நீ கன்ஃபார்மாக எங்களுக்காண்டி வந்து கிட்டாரை வந்து வாசிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணுறாங்க. ஆனால் ராமுக்கு பார்வை ஃபுல்லாக ஜெனி மேலே தான் இருக்குது. ஜியாங் சூப்பராக பாடுறான், இவனும் வந்து அழகாக மியூசிக் வாசிக்கான். இந்த பாட்டை கேட்டு ஜெனி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுவுறா. உடனே வந்து ராம் எந்திரிச்சு ஜெனியை பார்க்க போகிறான். ஆனால் வந்து ஜியாங் விட்ற மாதிரி இல்லை. எல்லோரும் முன்னாடியே வந்து உன்னை விட்டுட்டு போனது தப்பு தான், நீ எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ப்ரப்போஸே பண்ணிடுறா.
ஆனால் ராம் பதில் எதுவும் சொல்லாமே போயிடுறான். ஆனால் விடுற மாரி இல்லை, ஜியாங் பின்னாடியே போய் பிடிச்சி நிறுத்தி கிஸ் பண்ணுற மாதிரி கிட்ட வரதை ஜெனி பார்த்துடுறா. ஜெனிக்கு முடியலை, திரும்பிடுறா. ஆனால் வந்து ராம் வந்து அவளை தடுத்து நிறுத்தி, இப்போ வந்து யார் தப்பு யார் ரைட்லாம் பார்க்க வேண்டாம், நீ நினச்ச மாதிரி நீ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க, அது போதாதா அப்படின்னு. இல்லை இல்லை எனக்கு நீ வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. என்னைய மன்னிச்சிரு, என்னை ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்போ வந்து ரொம்பவே ஜெனி சத்தமாக எல்லாருக்கும் சேஸ் சொல்லிகிட்டு இருக்கதை பார்த்த ராம் என்னன்னு சொல்லி பார்க்கான். அவள் எல்லார்ட்டையும் சேஸ் சேஸ்ன்னு சொல்லிட்டு எல்லோரும் நல்லா இருங்க, உங்களோட மேரேஜுக்கு வாழ்த்துக்கள் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஃபுல்லாக குடிச்சிட்டு அப்படி கீழே உள்ற போவேல வந்து ராம் வந்து பிடிச்சிடுறான். ஜியாங் முன்னாடியே ராம் வந்து ஜெனியை தூக்கிட்டு போயிடுறான். ஜியாங் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்கா. அப்போ பார்த்தா காரில் ஜெனி வந்து ராமை கிஸ் பண்ணிடுறான். ராமும் பெசாட்டிருக்கான். அடுத்து என்ன நடக்குதுங்கிறத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்ப்போம்.
இந்த ட்ராமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம RR Dramas சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.